Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு வந்து பத்து ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபா. ஒரு சவரன் எட்டு கிராம் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. இன்றைக்கி வெள்ளி விலை வெள்ளி விலையும் இன்றைக்கி உயர்ந்திருக்குது. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா ஒரு ரூபா வந்து கிராமுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. அதுவே ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா. Twenty four carat gold rate pure gold அதுவும் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து எண்பத்தெட்டு ரூபாயும் ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாயும் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ரூபா. ஒரு சவரன் வந்து எண்பத்தோராயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.